Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நாளைக்கு வந்து ஆடி அமாவாசைங்க. இந்த அமாவாசை நாளில் நம்மளுடைய கண் திருஷ்டி கழியவும், கடன் தீரவும், மகாலட்சுமி தாயோட அனுகிரகம் பெறவும் ஒரு எளிமையான சூட்சும வழிபாட்டு முறைகளை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் வந்து ஆடி அமாவாசைங்க. மற்ற அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க கூட இந்த அமாவாசை திதி அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்க. தவறவிட்ட முன்னோர்கள் வழிபாட்டிற்கான பலனையும் முழுமையாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அமாவாசை இந்த ஆடி அமாவாசைங்க. ஜோதிட ரீதியாக வந்து சூரியனை தந்தை அப்படின்னும் சந்திரனை தாய் அப்படின்னும் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக சேரக்கூடிய நாள் தான் அமாவாசை. அதாவது மறைந்த தாய் தந்தையர்களை ஒரு சேர நினைத்து வழிபட உகந்த நாள். சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய நாள் தாங்க அமாவாசை. அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மின்காந்த கதிர்வீச்சுகள் மாசங்களை மற்ற நாட்களை மேலிருந்து கீழ் நோக்கி வருவதாக சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை நாளில் மட்டும் கதிர்வீச்சு கீழே இருந்து மேலே செல்வதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால தான் மேலோகத்தில் வாழக்கூடிய முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை திதியில திதி தர்ப்பணம் கொடுப்பதாகவும் ஒரு சிலரால சொல்லப்படுதுங்க. நாளைய தினம் காலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் அமாவாசை சமையலை வந்து செய்ய தொடங்கினாங்க. வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தங்களை சரிவர செய்யணுங்க. உங்கள் வீட்டு வழக்கப்படி இதை நீங்கள் செய்யலாங்க. ஆத்தங்கரை, குளத்தங்கரை, ஏரிக்கரைகளை போயிட்டு சில பேர் இந்த வழிபாட்டை செய்வாங்க. சில பேர் வீட்டிலேயே புரோகிதரை அழைச்சிட்டு ஹோமம் செய்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் காரியங்களை செஞ்சு நிறைவு செஞ்சுப்பாங்க. அது அவரவர் வழக்கப்படி செஞ்சுக்கலாங்க. எந்த முறைப்படி நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுத்தாலும் ஒரு நன்றி உணர்வோடு மனப்பூர்வமாக திருப்தியாக செய்யணுங்க. அறகுறை மனசோடு செய்யக்கூடாதுங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. அச்சச்சோ இவ்வளோ பணம் செலவாகுதே, இவ்வளோ பணம் கொடுத்து இந்த காரியத்தை செய்யணுமா அப்படின்ற எண்ணம் வரவே கூடாதுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்களால் எவ்வளோ முடியுதோ, உங்களுடைய பொருளாதார நிலைக்கு உங்கள் சக்திக்கு எவ்வளோ தூரம் உங்களால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சாலே போதுங்க. இவ்வளோ ரூபாய் செலவு செய்து இவ்வளோ பொருட்களை வாங்கி தான் திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற எந்தவித கட்டாயமும் இல்லைங்க. இந்த ஆடி அமாவாசை திதி அன்னைக்கு எங்களால் முன்னோர்களுக்கு எந்த வழிபாட்டுமே செய்ய முடியல அப்படின்றவங்க கூட ஒரு கைப்பிடி அளவு கருப்பு எள்ளு வாங்கிட்டு போய் ஒரு மரத்தடியில் போட்டுட்டு ஒரு அஞ்சு சொம்பு தண்ணீரை அந்த மரத்தடியில் ஊற்றிட்டு முன்னோர்களை மனசார நினச்சி கும்பிட்டா கூட முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருங்க. பொருளாதார ரீதியாக ஆடம்பரமாக தான் இந்த முன்னோர்கள் வழிபாட்டை செய்யணும் அப்படின்ற எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடியே திதி தர்ப்பண காரியங்களை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. மதியம் ஒன்றரை மணிக்கு மேலே இறந்தவங்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை முடிச்சுட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க அந்த சாப்பாட்டை சாப்பிடணுங்க. நாளை தினம் முன்னோர்களுக்காக சமைத்த உணவுகளை வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் அன்னதானம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தனியாக நீங்கள் சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு அன்னதானம் செய்யலாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த சாஸ்திரம் முறைகளாக இருந்தாலும் சரி, மன நிறைவோடு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் தான் நிறைவான பலனை தருங்க. முன்னோர்களுக்கான வழிபாட்டு முறையெல்லாம் முடிச்சிட்டோம். மாலை நேரத்துல இந்த எளிய சூட்சும பரிகாரத்தை செய்யணுங்க. இதை செய்யறதுனால நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரங்க. இப்போ வந்து பூஜை அறையில விளக்கேற்றி வச்சிருங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு தாம்பூல தட்டு இல்லைன்னா ஜாடியிலேருந்து கல்லுப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற கல்லுப்பே கூட எடுத்துக்கலாங்க. இதுக்கு தனியாக பூஜைக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பு தான் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு உள்ளங்கையிலும் கல்லுப்பு அள்ளி எடுத்து வச்சுட்டு கல்லுப்பை வந்து கொஞ்சம் இறுக்கமாக அந்த உப்பு வந்து நம்ம உள்ளங்கையில நல்லா இருக்கிற மாதிரி மூடி வச்சுக்கோங்க. கண்களை மூடி ரெண்டு உள்ளங்கையிலும் ரெண்டு தொடைக்கு மேலே வச்சுக்கிட்டு உங்களுடைய கடன் சுமையெல்லாம் தண்ணீர்ல கரைக்கும் உப்பு போல கரைந்து போகணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயிடம் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க பக்கத்திலேயே ஒரு பாத்திரத்துல சுத்தமான தண்ணீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர்ல கையில இருக்கிற கல்லுப்பை கரைக்கணுங்க. இந்த கல்லுப்பு கரைவது போல என்னுடைய கடனும் கரையணும் இறைவா அப்படின்னு முழுமையாக வந்து பிரார்த்தனை வச்சுக்கோங்க. பொதுவாகவே கல்லுப்பை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேண்டினாலும் அது கிடைக்கும். அதுவும் அமாவாசை தினத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதிலும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசையில இந்த பரிகாரத்திற்கு பலன் அதிகமாக கிடைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி உங்களால ஆறு மணிக்கு மேல செய்ய முடியல அப்படின்னாலும் ராத்திரி ஒன்பது மணிக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடுங்க. பரிகாரம் இவ்வளவுதாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு பரிகாரமா கூட இருக்கலாம். ஆனா ஆடி அமாவாசை அன்னைக்கு மிஸ் பண்ணாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது செய்யறதுனால கோடிக்கணக்கில் இருக்கிற கடன் அடையுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அடையுங்க. யாருக்கு அடையும் அப்படின்னா நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்யறவங்களுக்கு நிச்சயமாக கடன் அடையும். அதே மாதிரி செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்றவங்களும் நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அடுத்து இன்னொரு சூட்சும பரிகாரம், ஒரு நல்ல விஷயத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தியானது வசம்புக்கு இருக்குங்க. இதுவும் நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நிறைய பணம் பெருகணும், வீட்டுல செல்வ கடாட்சம் வசியமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு வசம்பு துண்டை கையில வச்சுக்கிட்டு குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாளைய தினம் அதை வந்து உப்பு ஜாடியில மறைச்சு வச்சிருங்க. உப்பு ஜாடி கடையில வசம்பு இருக்கட்டுங்க. வசம்போடு சேர்த்து உங்களால முடியும் அப்படின்னா ஒரு ஜாதி காயம் அந்த வசம்போட சேர்த்து வச்சிருங்க. நான் இந்த ரெண்டு பொருளையுமே வந்து உப்பு ஜாடியில போட்டு வச்சிருக்கிறேங்க. உப்பு ஜாடி குறைய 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 அது மேல உப்பு நம்ம ஃபில்லப் பண்ணிக்கிட்டே வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்தினா போதுங்க. நான் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்றதுனால அதுக்கு மேல கல்லுப்பு மட்டும் ஃபில் பண்ணிப்பேங்க. இப்போ புதுசா நீங்க ஏற்கனவே போட்டு வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ புதுசா தான் செய்ய போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு துண்டு வசம்பும் ஒரு ஜாதிக்காயம், ஜாதிக்காய் வந்து அடிஷ்னலுங்க, இன்னுமே நமக்கு பலன் அதிகமாக தரக்கூடிய ஜாதிக்காயம் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்றதுனால ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு இப்போ வசம்பு துண்டு மட்டும்தான் இருக்குன்னாலும் வசம்பு துண்டு போட்டு அதுக்கு மேலே வந்து கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. உப்பானது தீர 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 அந்த ஜாடியில் உப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பழைய வசம்பை மாற்றினாலும் போதுங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த வசம்பை கல்லுப்பு ஜாடியில வைப்பது அத்தனை சிறப்புங்க. கல்லுப்பில் வசம்பு துண்டு இருந்தால் பண வசியம் ஏற்படும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. அடுத்த பரிகாரம் தாங்க ரொம்ப முக்கியமான பரிகாரம். கண் திருஷ்டி கழிய அமாவாசைனால நாம செய்ய வேண்டிய பரிகாரங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போட்டு தடையாக இருக்கிறது அடுத்தவங்களுடைய கண் திருஷ்டியும் அடுத்தவங்களுடைய பொறாமை குணம் தாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டாலே போதுங்க, நம்மளுடைய குடும்பம் சீக்கிரம் முன்னேறிடுங்க. ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற அமாவாசை திதி ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கண் திருஷ்டி கழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை நாம தெரிஞ்சுக்கலாங்க. நாளைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளிச்சுட்டு பூஜை ரூம்ல வந்து ஒரு விளக்கேற்றி வச்சிருங்க. ஒரு லெமனை கையில வச்சுக்கிட்டு குலதெய்வத்தை நினைச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அம்மன் படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அம்மன் படத்துக்கு முன்னாடியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ரெண்டா கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நிலவாசல வச்சிருங்க. இது காலையில செய்ய வேண்டிய பூஜை. அதுக்கப்புறம் முன்னோர்களுக்கான படையல், திதி, தர்ப்பணம் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு மாலையில ஆறு மணிக்கு மேல செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குங்க. இந்த காலையிலே வச்ச பரிகாரம் இது பொதுவாகவே நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டைம்ல வைப்போம். இந்த மாதிரி வைக்கிறதுனால வீட்டுக்குள் நுழையும் எதிர்மறை சக்திகளை தடுத்து நிறுத்துங்க இந்த எலுமிச்சம்பழம். காலையில இந்த பரிகாரத்தை செய்வாங்க. இந்த எலுமிச்சம்பழம் வாடுற வரைக்கும் நிலவாசல் படியிலே இருக்கலாங்க. வாடிய பின்னாடி எடுத்து அதை குப்பை தொட்டியில போட்டுடலாம். நாளைக்கு மாலையில ஆறு மணிக்கு மேலாக குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் ஒன்னா உட்கார வச்சுட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வச்சுட்டு, வீட்டுல மூத்தவங்களா இருக்கிறவங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில எடுத்துக்கிட்டு அதை நான்கு பாகங்களாக வெட்டிக்கணுங்க. நாலு துண்டா வெட்டிடக்கூடாது, நாலு பக்கமா வெட்டிட்டு, அதாவது அந்த எலுமிச்சை பழம் முக்கால் பாகம் நாலு பக்கமா வெட்டிட்டு அதுக்கு நடுவுல கொஞ்சம் கல்லுப்பு வைக்கணுங்க. கல்லுப்பு, ஒரு சிட்டிகை குங்குமம், அதுக்கு மேல மூணு மிளகு மட்டும் வச்சு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க குடும்ப உறுப்பினர்களை நல்லா சுத்திட்டு உங்க திருஷ்டி கழிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி திருஷ்டி கழிச்சுட்டு பெரியவங்க இருந்தாங்க பாத்தீங்களா திருஷ்டி கழிக்கிறவங்க, அவங்களையும் அவங்கள மூணு தரம் திருஷ்டி கழிச்சுட்டு ஒரு பேப்பர்ல வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை பேப்பர்ல வச்சு மடிச்சுட்டு குப்பை தொட்டியில, அப்படி இல்லைன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா எதுவுமே போட்டுடணுங்க. குப்பை தொட்டியில போட்டு குப்பை தொட்டியை வீட்டுக்குள்ளேயே எடுத்துட்டு போகக்கூடாதுங்க. எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளேயே சுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குப்பை கூடைய வெளியில எடுத்து வச்சு வச்சிருங்க. நீங்க வந்து அப்பவே கூட எடுத்து போயிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா போட்டுடலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில வச்சுட்டு மறுநாள் காலையில எடுத்துன்னு போயிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுடலாங்க. நாளைய தினம் பவர்ஃபுல் ஆடி அமாவாசை அன்னைக்கு எளிமையான இந்த முறைப்படி கண் திருஷ்டி கழிச்சாலே உங்க குடும்பத்தை பிடித்த கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமையில நம்மளுடைய பெரியவங்களாம் வந்து கண் திருஷ்டி எடுக்கிற பழக்கம் இருக்கு. அதுவும் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குது. நமக்கு வந்து ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு நாளுங்க.
இந்த நாளில் இந்த எளிய பரிகாரங்களை செஞ்சாலே நம்மளை பிடிச்சிருக்கிற அத்தனை கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நாம செய்யக்கூடிய எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான பரிகார வழிபாட்டு முறைகள் தாங்க. வீட்டில் இருக்கிற கல்லுப்பு வச்சு செய்யலாம். ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும். ரெண்டு எலுமிச்சம்பழம், ஒன்று நிலவாசல்ல வைக்கிறதுக்கும் ஒன்று வந்து கண் திருஷ்டி கடிக்கிறதுக்குங்க. கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.